வணக்கம், நான் Bharat Karma Healing சார்பாக ஜெயந்தி ரவி பேசுகிறேன்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
தற்போது நம்ம பார்க்க போகிறது கழிவறையுடைய நம்மளுடைய வீட்டுடைய செப்டி டேங்க் எங்கே வைக்கலாம் அப்படிங்கிறது. இந்த செப்டி டேங்க் மட்டும் இல்லை, டாய்லெட் பாத்ரூமும் கூட நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ வந்து ஒரு நம்மளுடைய டாய்லெட் பாத்ரூம் எடுத்துக்கோங்கன்னா வீட்டுக்குள்ளே வைக்கிறது ரொம்ப அபத்தமானது. ஏன்னா கழிவுகளை வெளியேற்றும் இடம் வந்து கேது தன்மை உடையதாக இருக்கும். எந்த வீட்டில் அதிகமான டாய்லெட் கழிவறைகள் இருக்குதோ அவங்க வந்து தனித்து விரக்தி மனப்பான்மையுடன் ரொம்ப ஆன்மீக சிந்தனைகள் அதிகம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். யாருடன் ஒட்டுதல் இல்லாதவர்களாக இருப்பார்கள். அதனால் டாய்லெட் பாத்ரூம் அதிகமாக வீட்டுக்குள் புழங்குதல் இருக்கக்கூடாது. எந்த ரூமை வந்து டாய்லெட் பாத்ரூம் ஆக்கிரமிப்பு பண்ணுதோ அந்த ரூம் வந்து உங்களுக்கு வந்து கேதுடைய சாரத்தை ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த ரூம் அது வந்து தடையாக மாறிடும். இப்போ கிச்சன் பக்கம் டாய்லெட் பாத்ரூம் வச்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து பணவரவு, நோய் நொடிகள், வயிற்றில் கட்டி அந்த மாதிரி தோன்றும். இல்லாத இது பெட்ரூமில் வச்சுருந்தீங்கன்னா செவ்வாய் கேது, ஆண்மை குறைபாடுகள், கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள் அந்த மாதிரி, அதாவது ரத்தத்தில் பிளாக்கேஜ் அந்த மாதிரி வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்பறையில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு புதன் கேது சேர்க்கையாக இருக்கும். காதல் அந்த மாதிரி விஷயங்கள், பேச்சு அதாவது சமூக தொடர்புடன் நிறைய தொடர்பு வராது. அந்த மாதிரி சோசியல் நெட்ஒர்க்லலாம் நிறைய பிரச்சனை வரும். அதனால புதன் கேது சேர்க்கையினால் பிரச்சனைகள் வரும். அப்படிங்கிற டாய்லெட் பாத்ரூம் மேக்சிமம் வந்து நம்ம வீட்டை தொட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி வைக்காமல் கொஞ்சம் வீட்டிலேருந்து கொஞ்சம் நகர்த்தி வைக்கிற மாதிரி இருக்கணும். வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கேதுடைய தாக்கம் உங்களுக்கு அதிகமாக பிடிக்காது உங்கள் வீட்டில் அப்படிங்கிறது முக்கியம். இந்த டாய்லெட் பாத்ரூம் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் வைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேற்கு வடமேற்கு அப்படிங்கிறத வைக்கிற மாதிரி வைக்கணும். மேற்கு திசையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேஸ் பண்ணுறது வந்து குபேர மூலையை உங்கள் முகம் வந்து குபேரனை பார்த்த மாதிரி இருக்கணும், குபேரனை பார்க்குற மாதிரி இருக்கணும். பேக் சைடு வந்து வடக்கை நோக்கி இருக்கணும். அந்த மாதிரி டாய்லெட் வந்து அமைப்பு இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு வந்து மேற்கு கிழக்காக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட் முகம் வந்து கிழக்கை நோக்கி இருக்கணும். பேக் சைடு வந்து சனி மேற்கை நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். பேக் சைடு வந்து இந்த மாதிரி வைக்கணும். இந்த அமைப்பில் இருந்தால் தான் உங்களுக்கு டாய்லெட் பாத்ரூம் வந்து, அதாவது சூரியனை பார்த்து அசிங்கம் போகக்கூடாது, குபேர மூலையை பார்த்து அசிங்கம் போகக்கூடாது. அதனால நம்ம இந்த மாதிரி அமைப்பில் தான் வைப்பாங்க டாய்லெட் பாத்ரூம். சரி, இந்த டாய்லெட் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க் வந்து எங்கே வைக்கலாம்னா, முதலில் வந்து வடமேற்கு பகுதி வந்து காற்று தத்துவத்துக்குரியது. காற்று தத்துவம்னா நம்ம நட்சத்திரங்கள் சந்திரன் நிற்கிற இடம் அப்படிங்கிறதான். வடமேற்கு வந்து சந்திரன் நிற்கிற இடம் காற்று தத்துவத்துக்குரியது. இது காற்று வந்து எப்பவுமே நம்மளுக்கு வந்து கெட்டதை ஃபுல்லாக வெளியேற்ற காற்று வந்து வடமேற்கு வழியாக தான் வெளியேற்றும். நல்ல காற்று வர்றது வந்து பியூரிட்டியானது, நல்ல சுவாச காற்றுக்குரியது வந்து வடகிழக்கு. தென்மேற்குலேருந்து கெட்ட காற்றுகள் வீட்டுக்குள்ளே வரும். தென்மேற்குலேருந்து கெட்ட காற்றுகள் வீட்டுக்குள்ளே வரும். அதை வந்து ஃபில்டர் பண்ணி வெளியே அனுப்புறது யாருன்னா நம்ம வடமேற்கு பகுதி. அப்போனா வடமேற்கு பகுதியில் தான் நம்ம செப்டி டேங்க் வைக்கிறது. அதாவது கெட்டதுகளெல்லாம் வெளியேற்ற இடத்தில் தான் செப்டி டேங்க் வைக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் அந்த செப்டி டேங்க் மட்டும் இல்லாமல் அதில் ஒரு குழாய் மாதிரி ஒன்று போகலையே, காற்று ஏர் கெட்ட காற்று வெளியே இருக்கா, அது எல்லாமே அந்த பக்கம் தான் வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடமேற்கில் வந்து உங்களுடைய செப்டி டேங்க் வடமேற்கில் வைக்க முடியலை, சப்போஸ் என்னால் வைக்க முடியலைன்னா அடுத்த பகுதி வந்து என்னென்னா உங்களுடைய வடக்கு பகுதியில் வைக்கலாம். அதையும் வைக்க முடியலைன்னா சனி மேற்கு பக்கத்தில் வைக்கலாம். இவ்வளோதான் இடம், அதுக்கு மேலே நீங்கள் வைக்கிறதுக்கு இடம் கிடையாது, வைக்கவும் கூடாது. வேறு எங்கே வச்சாலுமே நெகட்டிவான வைப்ரேட் தான் வரும். இந்த மாதிரி இடத்துல தான் நீங்கள் வைக்கணும். அதாவது மேற்கு, வடமேற்கு, வடக்கு இந்த கார்னரில் தான் வைக்கிற மாதிரி செப்டி டேங்க் வைக்கலாம். அதை சில பேர் சொல்கிறாங்க வடகிழக்கில் நீர் தேங்கிய இடத்தில் வைக்கலாம் அப்படின்னா, அங்கே வந்து வடகிழக்கில் நீங்கள் செப்டி டேங்க் வச்சிங்கன்னா உங்களுடைய பேடு, அதாவது நல்ல நல்ல சுவாசங்கள் உருவாக்குற இடத்துல போய், ஆரோக்கியமான இடத்துல போய் கெட்டது நீர் தான் ஆனாலும் அது கெட்ட நீரோடு சேரும்போது உங்களுடைய உடம்பில் அவ்வளோ அழுக்குகள், நீங்கள் சுவாசிக்கிற சுவாசத்திலும் அவ்வளோ கோளாறுகள் அந்த மாதிரிலாம் ஏற்படும். அதனால வடகிழக்கு நீர் தத்துவத்துக்குரியது தான். அதுக்காக நம்ம வடகிழக்கில் அந்த செப்டி டேங்கை வைத்து அந்த இடத்த ஸ்பாயில் பண்ணக்கூடாது. அதனால தான் அந்த இடத்துல வைக்காமல் வடக்கு, வடமேற்கு, மேற்கு இந்த இடத்த நீங்கள் வந்து இந்த இடத்துல வைக்கிறது பெஸ்ட்டு. மற்ற எந்த மூலைகளிலும் எந்த இடத்துலையும் வைக்கக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இந்த செப்டி டேங்க் மட்டும் இல்லாமல் இந்த கழிவுகள், அதாவது குளிக்கிற நீர், அப்புறமா சமையலுக்குள்ள நீர், சமையல் பண்ண பாத்திரங்களோட நீரெல்லாம் நம்ம வடகிழக்கு மூலையில் சேகரிக்கலாம். அது வந்து அந்த நீர் வந்து அந்த அழுக்குகள் வந்து அவ்வளவு இதாக இருக்காது. அந்த வடகிழக்கு பக்கம் வந்து அந்த நீர் போகிறதுல தப்பு இல்லை. ஆனால் செப்டி டேங்க் வந்து வடமேற்கில் வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அது வந்து குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒருத்தர் குளிக்கும் போது ஃபேஸ் பண்ணி குளிக்கிறது வந்து வடக்கை நோக்கி ஃபேஸ் பண்ணி குளிக்கணும், மேற்கை நோக்கி வடக்கு நோக்கி ஃபேஸ் பண்ணணும், அடுத்தால மேற்கை நோக்கி ஃபேஸ் பண்ணி குளிக்கணும். இந்த ரெண்டு முறைகள் ஃபேஸ் பண்ணி குளிக்கிற நீர் ஊற்றுறது, உங்கள் தலையில் ஊற்றுற நீர் வந்து ஃபேஸிங் வந்து வடக்கு அல்லது மேற்கை நோக்கி இருக்கணும். அதை குளிச்சு முடிச்சுட்டு உங்களை நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் முகத்தை வந்து நீங்கள் திருப்பி பார்க்குறது தெற்கை நோக்கி திருப்பி பார்க்கணும், இல்லாட்டா கிழக்கை நோக்கி திருப்பி பார்க்கணும். ஏன்னா இந்த குளிச்சு முடிச்ச அந்த ஃப்ரெஷ்ஷான முகம் அந்த இதெல்லாமே தெற்குங்கிறது என்னன்னா செவ்வாய் காரகத்துவம். உங்கள் உடம்பு பலமாகிறதுக்கு செவ்வாய் ரொம்ப முக்கியம். நல்ல ரத்த சுத்திகரிப்புக்கு செவ்வாய் ரொம்ப முக்கியம். அதனால் உங்களுடைய தசைகள் பற்றுடன், தசைகள் சுருக்கம் இல்லாமல் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் குளிச்சு முடிச்சு ஃப்ரெஷ் ஆனோன்னா செவ்வாய்க்கு கொடுத்தீங்கன்னா அது உங்களை வந்து நல்ல நல்ல கட்டியான ஒரு தசை உள்ள பற்றுடைய ஒரு ஆளாக மாற்றிவிடும். அது கிழக்கு சூரியன் பார்த்து நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேஜஸ் யோகத்தை கொடுக்கும். உங்கள் அக்னி தேஜஸ் மாதிரி உடம்புல வந்து ஒரு மினுமினுப்பான தேஜஸை கொடுக்கக்கூடியதும் அந்த சூரியன் வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் குளிச்சு முடிச்சோன்னே ஃபேஸ் பண்ணி தோத்த வேண்டிய முகத்தை துடைக்கிறது, கைகால் துடைக்கிறது எல்லாமே அதாவது தெற்கையும் கிழக்கையும் நோக்கி பண்ணினீங்கன்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை பற்றிய உங்களுக்கு இந்த வாஸ்து பற்றிய மற்ற விவரங்கள் டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதில் உங்களுக்கு எல்லா விவரங்களும் நாங்கள் சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.